ஹாய் வியூவர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் அம்பாசமுத்திரம் தாலுகா, தென்காசி மாவட்டத்தினுடைய ஸ்டார்டிங் முக்கூடல்னு சொல்லுவாங்க. பஸ் ஸ்டாப்பிலிருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த தார் ரோடு முகப்பு. ஆங்குலர் ஃப்ரண்டில் வேலி வச்சுருக்காங்க. வேலி வந்து முள் வேலி விடலை, ஆங்குலர் மட்டும் தான் நட்டிருக்காங்க. சுமாராக ஆங்குலர் வந்து ஒரு ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு 500 அடி இருக்குங்க. நல்ல செம்மண், பக்கத்தில் எல்லாம் விவசாயம். மொத்தம் 4 ஏக்கர் வந்து சேல்ஸுக்காக வந்திருக்குங்க. ஒரு ஏக்கருடைய விலை 16 லட்ச ரூபா கேட்காங்க. ஒரு சென்டோட விலை 16,000 ரூபா. இந்த லேண்டோடுக்கு அடுத்து பாருங்கள், நல்ல தோப்பு அமைச்சிருக்காங்க. நல்ல தார் ரோடு ஃப்ரண்டேஜ், ஆங்குலரெல்லாம் கிளியராக போட்டிருக்காங்க. ஆனால் வந்து கம்பி வந்து இன்னும் அந்த முள் வேலி ஒன்றும் போடல, கம்பி போடல. உள்ள ஒரு நல்ல ஒரு பெரிய கிணறு ஒன்று இருக்குங்க. கிணறு உங்களுக்கு காணிக்கிறேன். இந்த லேண்டோட பின்னால் மிகப்பெரிய குளம். அந்த குளத்தில் வந்து, ஏன்னா இது தென்காசி மாவட்டத்தினுடைய எண்டாகும், ஆனால் tirunelveli மாவட்டம் தான், அம்பாசமுத்திரம் தாலுகாவில் இருக்குது. ஸோ பின்னால் தண்ணி பார்த்தீங்கன்னா குளம் ஃபுல்லாக தண்ணி இருக்குது. அந்த குளத்தோட நீரோட்டம் தான் இந்த கிணத்துல இந்த அளவுக்கு தண்ணி மேலே இருக்குது. நல்ல போர்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு தண்ணி செழிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு இடமாகும். ஒரே ஒரு கையெழுத்து தான். திருநெல்வேலியிலேருந்து குற்றாலம் தென்காசி போகக்கூடிய பஸ் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ். ஒரு அரை கிலோமீட்டர் வீடுகள் இருக்கும். அடுத்த அரை கிலோமீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. அதாவது நம்ம இடத்துலேருந்து ஒரு 500 மீட்டரில் வீடுகள் இருக்குது. 500 மீட்டரில் வீடு இருக்குது. அப்படியே நீங்கள் தென்காசியிலேருந்து, அதாவது திருநெல்வேலியிலேருந்து தென்காசிக்கு ஒரு ஹைவே ஒன்று போகும், 4 வே, 4 வழிச்சாலை, சீதப்பற்பநல்லூர்னு சொல்லுவாங்க. நம்ம ரோடு வந்து நேரே போய் அந்த ஆலங்குளம் போகக்கூடிய அந்த 4 வே இருக்குது பாருங்க, அந்த இடத்துல தான் அந்த ரோடு போய் சேரும். அந்த ரோடு டச் ஆவதுக்கு உங்களுக்கு 8 கிலோமீட்டர் இந்த இடத்துலேருந்து இருக்குங்க. இந்த இடத்துலேருந்து உங்களுக்கு 8 கிலோமீட்டரில் ஹைவேஸை வந்து உங்களுக்கு டச் பண்ணிடலாம். 4 வே, 4 வழிச்சாலை. இபி கனெக்ஷனுக்கு எழுதி கொடுத்துருக்காங்க. அதனால வந்து போஸ்ட் உள்ளே கொண்டு நட்டுட்டாங்க. அந்த கிணற்று பக்கத்தில் புது போஸ்ட் கொண்டு நட்டிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். புது போஸ்ட்டு இவங்க பேப்பர் கொடுத்து போஸ்ட் கொண்டு நட்டிருக்காங்க. இன்னும் கனெக்ஷன் வந்து கொடுக்கல.
ஸோ நிலத்தோட பின்பக்கம் எப்படி குளம் இருக்கோ அதே போல் நிலத்தோட முன்பகுதியில் ஒரு லேண்டுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கேயும் குளம். சுற்றிலுமாக நல்ல தண்ணி. முக்கியமாக லேண்டோட பேக் சைடு பார்த்தீங்கன்னா தண்ணி குளத்தில் ஃபுல்லாக தண்ணி இருக்குது. ஸோ தென்காசி மாவட்டம் அந்த மேற்கு மலை தொடரோட அந்த அந்த வேகம் வந்து இதில் தெரியுது. அந்த அளவுக்கு தண்ணி சப்ளை. ஸோ தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்கள்.